வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து எல்லா டீத்துமே புதுசு இப்போ தான் மாற்றிருக்காங்க. பக்கெட்டும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. டோப் பிளேட்டும் குட் கண்டிஷனுங்க. அதே போல் முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ்ஷும் நல்ல நிலையில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் வெல்டு போக்குவரத்து இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. Back bucket, teeth, top plate எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு, கீர் ஆயிலு எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்ட இருக்குதுங்க. ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.